ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம கார்த்திகை மோட்டர்ஸ் இன்றைக்கி பார்க்க போகிற வண்டி ஹூண்டாயில் ரெண்டு ஜாக்பாட் வண்டின்னு சொல்லலாங்க. இந்த ரேட்டுக்கு நீங்கள் எங்கேயுமே பார்க்கவே முடியாது. அந்த அளவுக்கு ஒரு குவாலிட்டியான வண்டி, குவாலிட்டியான ரேட்டுக்கு இன்றைக்கி நம்ம கொடுக்க போகிறோங்க. ரெண்டுமே ரெண்டாயிரத்தி பதினெட்டு டாப் எண்ட் மாடல்ஸுங்க. பெட்ரோல் வெஹிக்கிள்ஸ் ரெண்டுமேங்க. வாங்க வண்டி பற்றி ஓரளவு வியூ பார்த்துடலாம்.
பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் ஐ டுவெண்ட்டி ஏஸ்டா ஆப்ஷனலுங்க. திருச்சி ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் ரெண்டாயிரத்தி பதினெட்டுங்க. இது வந்து ஒரு top end model, six airbag வர்ற மாடலுங்க. வண்டி வாங்க ஓவரால் ஒரு வியூ பார்த்துடலாங்க. வண்டி வந்து பார்த்துட்டிங்கன்னா ப்ரொஜெக்ட் லைட்ஸ் வந்துருங்க. டே டைம் எல்இடி லைட்டும் வந்துருங்க உங்களுக்கு. இது ஒரு டாப் எண்ட் மாடலுங்காட்டி உங்களுக்கு அலாய் கம்பெனியோட அலாய் வீல் வந்துருங்க உங்களுக்கு. வண்டி பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஸ்க்ராட்ச் டென்ட் எதுவுமே இல்லைங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க. ஒரு சிங்கிள் ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத ஒரு கேரண்டியான காருங்க. வாங்க வண்டியோட இன்டீரியர்ஸ் எல்லாம் பார்த்துடலாங்க. இன்டீரியர் பாருங்கள், ரொம்ப க்ளீனாக இருக்குங்க. குவாலிட்டியான லெதர் சீட் வந்துருங்க உங்களுக்கு. இது வந்து பார்த்துட்டிங்கன்னா சிக்ஸ் ஏர் பேக் வர்ற மாடலுங்க. ஏபிஎஸ் பிரேக்கிங் சிஸ்டம் வந்துருங்க உங்களுக்கு. ஹுண்டாயோட touch screen music system with live நேவிகேஷனோட வந்துருங்க. ஆட்டோ கிளைமேட்டிக் ஏசி வந்துருங்க உங்களுக்கு. க்ளவ் பாக்ஸ்லேயே அதுலேயுமே உங்களுக்கு ஏசி வந்துருங்க உங்களுக்கு. ஸ்டீரிங் மவுண்டட் ஆடியோ கண்ட்ரோல் வந்துருங்க. புஷ் பட்டன் ஸ்டார்ட்டும் வந்துருங்க உங்களுக்குங்க. பவர் ஸ்டேரிங்க, ஆல் பவர் விண்டோஸுங்க. சைட் மிரர்ஸ் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு உள்ளேருந்தே பண்ணிக்கிற மாதிரி இருக்குங்க. ஃபுல் ஆப்ஷனோட இருக்குங்க. ஆட்டோ க்ளோசிங் சைட் மிரர்ஸும் வந்துருங்க உங்களுக்கு. லெக் ரூம் பாருங்கள், ரொம்ப நல்லாவே இருக்குங்க. ஸ்பேசியஸாகவே இருக்குங்க உங்களுக்கு. இந்த வண்டிக்கு ஸ்பெஷல் பார்த்துட்டிங்கன்னா ரியர் ஏசி வந்துருங்க உங்களுக்கு. வண்டியோட ரியர் வியூ பாருங்கள். இதில் ரிவர்ஸ் ஹெச்டி ரிவர்ஸ் கேமரா வந்துருங்க. ரிவர்ஸ் சென்சாரும் வந்துருங்க. டிக்கி ஸ்பேஸ் பாருங்கள், உங்களுக்கு அதிகபட்ச ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. எவ்வளோ லக்கேஜ் வேணாலும் எடுத்துக்கலாங்க. ஸ்டெப்னி பார்த்துட்டிங்கன்னா அன்யூஸ்டுங்க, அப்படியே இருக்குங்க. டூல்ஸ் எல்லாமே அவைலபிள் தாங்க. வண்டியோட அண்டர் சேஸ் பாருங்கள். அண்டர் சேஸ் கோட் பண்ணியிருக்காங்க, கம்பெனிலேயே விட்டு பண்ணியிருக்காங்க. எந்த இடத்துலையும் ரஸ்ட் எதுவுமே கிடையாது. கிளியராக காமிக்கிற பார்த்துக்குங்க. வண்டியோட லெஃப்ட் சைடு வியூ பாருங்கள். இந்த சைடு எந்த விதமான ஸ்க்ராச்சோ டென்ட்டோ எதுவுமே கிடையாதுங்க. ஆல்ரெடி சொன்ன மாதிரியே தாங்க, ரீப்ளேஸ்மெண்ட் ஆகாத ஒரு கேரண்டியான காருங்க. வண்டியோட இன்ஜின் ரூம் பாருங்கள். பக்கா ஷோரூம் சர்வீஸ் ரெக்கார்டுங்க. கிலோமீட்டர் பார்த்துட்டிங்கன்னா ஒரு லட்சத்தி பத்தொன்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. நியூ பேட்டரிங்க. Up to date service bill எல்லாமே அவைலபிள் தாங்க. வண்டி பார்த்துட்டிங்கன்னா ஹுண்டாய் ஐ டுவெண்ட்டி ஏஸ்டா ஆப்ஷனலுங்க. பெட்ரோல் இன்ஜின், ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலுங்க. Trichy registration number, six air bag வர மாடலுங்க. இன்சூரன்ஸ் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் பம்பர் டு பம்பர் இன்சூரன்ஸ் இருக்குங்க. உங்களுக்கு லோன் இந்த வண்டிக்கு ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா உங்கள் ஒரு ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் லோன் உங்களுக்கு அவைல் பண்ணிக்கலாம், அவைல் பண்ணி கொடுத்துக்கலாம். தமிழ்நாட்டுக்குள்ளே எந்த இடத்துல வேணாலும் பண்ணி கொடுத்துக்கலாங்க. லோன் கண்டிப்பாக பண்ணி கொடுத்துக்கலாங்க. வண்டி ஓவராலாக எல்லா வியூ எல்லாமே காமிச்சிட்டேங்க. இந்த வண்டிக்கு நம்ம வந்து ஆல்ரெடி ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் ஜாக்பாட் ப்ரைஸில் தான் கொடுக்க போகிறோங்க. இந்த வண்டிக்கு நம்ம கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்துட்டிங்கன்னா அஞ்சு லட்சத்தி முப்பத்தி அஞ்சாயிரம் கேட்குறாங்க. இந்த வண்டி பார்க்கணும் கோவை மாவட்டம் சூலூர் வரணுங்க. அடுத்த வண்டி பார்க்க போகிறோங்க, ஹுண்டாய் வெர்னா பார்க்க போகிறோங்க.
இந்த வண்டி பார்த்தீங்கன்னா Hyundai Verna one point six எஸ்எக்ஸுங்க. Petrol வண்டி, ரெண்டாயிரத்தி பதினெட்டு டிசம்பர் மாடலுங்க. இது ஒரு பிளாக் குயின்னே சொல்லாங்க, அந்த அளவுக்கு இருக்குங்க வண்டி. சூப்பரான ஒரு, உங்களுக்கே தெரியும், ஒரு ப்ரீமியம் வண்டி மாதிரியே ஒரு லுக் வருங்க. உள்ள ஃபெசிலிட்டியும் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு இருக்குங்க. பெட்ரோல் வண்டிங்க. உங்களுக்கு கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி எட்டாயிரம் கிலோமீட்டர் மட்டுமே ஓடி இருக்குது. அது ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்குங்க. வாங்க வண்டி ஓவராலாக வியூ பார்த்துடலாங்க. வண்டிக்கு பார்த்துட்டீங்கன்னா ப்ரொஜெக்ட் ஹெட்லைட்ஸ் வந்துருங்க. டே டைம் எல்இடி லைட்டும் வந்துருங்க உங்களுக்கு. கம்பெனியோட அலாய் வீல்ஸ் வந்துருங்க உங்களுக்கு. டயர்ஸ் பார்த்துட்டிங்கன்னா ஒரு சிக்ஸ்டி செவன்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் இருக்குங்க உங்களுக்கு. வண்டி பார்த்து வண்டி பார்த்தீங்கன்னா எந்த விதமான ஸ்க்ராட்ச் டென்ட் எதுவும் கிடையாது. ஒரு கேரண்டியான ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத ஒரு கேரண்டியான காருங்க. வாங்க வண்டியோட இன்டீரியர்ஸ் எல்லாம் பார்த்துடலாங்க. வண்டியோட இன்டீரியர்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப நீட்டாக வச்சுருக்காங்க. குவாலிட்டியான லெதர் சீட் வந்துருங்க. செவன்டி மேட் போட்டிருக்காங்க. கீழே பாருங்கள், ரொம்ப செவன்டி மேட் போட்டிருக்காங்க உங்களுக்கு. ரொம்ப நல்லா இருக்குங்க இது ஃபினிஷு. ஹுண்டாயோட touch screen music system with live நேவிகேஷனோட வந்துருங்க. இது ஆட்டோ கிளைமேட்டிக் ஏசியும் வந்துருங்க உங்களுக்கு. ஸ்டீரிங் மவுண்டட் ஆடியோ கண்ட்ரோல் வந்துருங்க. டியூவல் ஏர் பேக் ஏபிஎஸ் வந்துருங்க உங்களுக்கு. க்ரூஸ் டிரைவுங்க, முக்கியமான விஷயம் இதில் க்ரூஸ் டிரைவ் வந்துருங்க உங்களுக்கு. பவர் ஸ்டேரிங் வந்துடும், பவர் விண்டோஸ் வந்துருங்க. ஆட்டோ ஃபோல்டிங் சைடு மிரர்ஸும் வந்துருங்க. மோட்டரைஸ்டு சைடு மிரர்ஸும் வந்துருங்க. வண்டியோட லெக் ரூம் பாருங்க, நல்லா ஸ்பேசியஸாகவே இருக்குங்க. கிட்டத்தட்ட இது லக்ஸுரி வண்டி மாதிரியாவே இருக்குங்க. இது வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ரியர் ஏசியும் வந்துருங்க உங்களுக்கு. ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல மறந்துட்டேங்க. வண்டியோட நம்பர் பார்த்துட்டீங்கன்னா ஒன் டபுள் ஜீரோ ஃபைவ், அதாவது ஆயிரத்தி அஞ்சுங்க, ஃபேன்சி நம்பருங்க. வண்டியோட ரியர் வியூ பாருங்க. எஸ்எக்ஸ் ஒன் பாயிண்ட் சிக்ஸ் எஸ்எக்ஸுங்க இது. வண்டிக்கு ரிவர்ஸ் கேமரா வந்துருங்க. ஹெச்டி ரிவர்ஸ் கேமரா, ரிவர்ஸ் சென்சாரும் வந்துருங்க. பூட் ஸ்பேஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹியூஜான கொடுத்துருக்காங்க. ரொம்ப அளவுக்கு அதிகமான பூட் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. கவரும் வந்துருங்க வண்டிக்குங்க. ஸ்டெப்னி பார்த்தீங்கன்னா குட் கண்டிஷனுங்க. டூல்ஸ் எல்லாமே அவைலபிளுங்க. வண்டியோட அண்டர் சேஸ் பாருங்க. இது கம்பெனிலேயே அண்டர் சேஸ் கோட் பண்ணியிருக்காங்க. எந்த இடத்துலையும் ரஸ்ட் கிடையாது. நல்லா கிளியராக காமிக்கிற பார்த்துருங்க. வண்டியோட லெஃப்ட் சைடு வியூ பாருங்கள். இந்த சைடு எந்த விதமான ஸ்க்ராட்ச் டென்ட் எதுவுமே கிடையாதுங்க. எந்த விதமான ரீப்ளேஸ்மெண்ட்டும் இல்லாத ஒரு கேரண்டியான காருங்க. வண்டியோட இன்ஜின் ரூம் பாருங்கள். ஒன் பாயிண்ட் சிக்ஸ் இன்ஜின் இது. சிக்ஸ் ஸ்பீட் மேனுவல் பெட்ரோலுங்க. பேட்டரியெல்லாம் குட் கண்டிஷனாக இருக்குது. இன்ஜின் நல்லா இருக்குங்க. ஷோரூம் சர்வீஸ் ரெக்கார்டுங்க. இந்த வண்டி பார்த்துக்கிட்டிங்கன்னா Hyundai Verna one point six எஸ்எக்ஸுங்க. Petrol வண்டி, ரெண்டாயிரத்தி பதினெட்டு டிசம்பருங்க. நம்பர் பார்த்துட்டிங்கன்னா ஃபேன்சி நம்பர் ஆயிரத்தி அஞ்சுங்க வண்டி நம்பருங்க உங்களுக்கு. பெட்ரோல் இன்ஜின் தாங்க இது. சர்வீஸ் ரெக்கார்டு பார்த்துட்டிங்கன்னா நாற்பத்தி ஒன்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு தாங்க. வண்டி ஓவராலாக வியூ பார்த்துட்டீங்க. ஓவராலாக எந்த ஒர்க்கு இப்போதைக்கு எதுவுமே இல்லை. வண்டி குட் கண்டிஷனில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் பார்த்துட்டிங்கன்னா வர டிசம்பர் வரைக்கும் பம்பர் டு பம்பர் இன்சூரன்ஸ் போட்டிருக்காங்க. உங்களுக்கு லோன் ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் லோன் அவைல் பண்ணி கொடுத்துக்கலாங்க. தமிழ்நாட்டில் எங்கே வேணாலும் பண்ணி கொடுத்துக்கலாங்க. உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருந்தாங்க. இந்த வண்டிக்கு ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் ஜாக்பாட் ஜாக்பாட் ப்ரைஸ் தாங்க கேட்க போகிறோம். இந்த வண்டிக்கு நம்ம கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்துட்டிங்கன்னா ஆறு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் கேட்குறேங்க. இந்த வண்டி பார்க்கணும், கோவை மாவட்டம் சூலூர் வரணும். எதனா கால் பண்ணுங்கள், இல்லை வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Thank you friends.